என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி ஒரு நிமிடம், ஹல்லேலூயா, ஒரு சில வினாடிகள் தேவ சமூகத்தில் என்னை காண்கிற தேவன் நீர் ஆண்டவரே. நிந்தைகளிலும் அவமானங்களிலும் கடந்து வர கர்த்தர் எனக்கு உதவி செய்தீர். கண்ணீர் என்கிற ஆற்றினால் மூழ்கி அழிந்து போகாதபடிக்கு உம்முடைய வாக்குத்தத்தம் எங்களை தேற்றினது ஆண்டவரே. தண்ணீரில் நடக்கும்போது என் கூட இருப்பீங்கப்பா. ஆறுகளை நான் கடக்கும் போது அவைகள் என்மேல் புரளுவதில்லை என்று வாக்கு பண்ணினீர் ஆண்டவரே. அக்கினியில் நடக்கும்போது நான் வேகாதிருக்கிறேன் அப்பா. அக்கினி ஜுவாலை என் பேரில் பற்றாது என்று எழுதியிருக்கிறீரே. எல்லாம் எத்தனை பேர் சொல்ல முடியும், ஆண்டவர் அக்கினி ஜுவாலை என் பேரில் பற்றவில்லை. அவர்கள் கோபத்தில் எரிகையில் என்னை உயிரோடு விழுங்கி இருப்பார்கள். கர்த்தர் எனது பக்கத்தில் இராவிட்டால், கர்த்தர் தாமே எனது பக்கத்தில் இராவிட்டால், நமது பக்கத்தில் இராவிட்டால் எப்பொழுது நம்மை உயிரோடு விழுங்கி இருப்பார்கள். அக்கினி ஜுவாலை என் பேரில் பற்றி இருக்கும். கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தரை நம்புகிற என் மேல் குற்றம் சுமராது என்று நீர் சொன்ன வார்த்தையை நம்பி இருக்கிறேன். அவன் நடைகளில் ஒன்றும் பிசகாது என்று சொன்ன உமது வார்த்தையை நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே. ஆமென். கர்த்தரை நம்புகிற ஒருவன் பேரிலும் குற்றம் சுமராது. அவரை நம்பி இருக்கிற அவருடைய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறபடினால் அவன் நடைகளில் ஒன்றும் பிசகாது. எத்தனை பேர் சொல்ல முடியும், ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிற என்னுடைய வாழ்வில் என்னுடைய நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. கைத்தட்டி ஒரு ஆமென். உம்முடைய வேதம் என் இருதயத்தில் இருக்கிறது எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா.